அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அண்ணன் பாக்கர் அவருடைய மரணம், அந்த மரணத்திற்கு மக்கள் கூடிய கூட்டம், அந்த ஜனாசா அடக்கத்திற்கு மக்கள் கூடிய கூட்டம், அதில் பேசப்பட்ட உரைகள், அதில் மக்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு முத்தாய்ப்பாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இதில் வாழ்க்கை எவ்வளோ தூரம் சுருக்கமாக இருக்கிறது. அதுவும் அண்ணன் பாக்கருடைய வாழ்க்கையில் தமிழகத்தில் இந்த தௌஹீத் அப்படிங்கிற வளர்ச்சிக்காக இவருடைய பொருளாதாரம் மக்கள் மத்தியில் செலவிடப்பட்டது மாதிரி வேறு யாருடைய பொருளாதாரமும் செலவிடப்படலை. பொதுவாக இந்த தலைவர்கள்லாம் இந்த பழகிறதுக்கு கொஞ்சம் இது காமிப்பாங்க. ஆனால் இவர்கிட்ட அதை பார்க்கவே முடியாது. ஒரு குழந்த மாதிரி ஒரு உரிமையாக பேசுவார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பாக்கருடைய அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது. எப்படிப்பட்ட தலைவர், என்னென்னமெல்லாம் பார்த்தவர், சிறைக்கு சென்றிருக்கிறாரு. யாராக இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சால் ரைட்டு லெஃப்ட்டுன்னு பேசக்கூடிய அண்ணன் பாக்கர், அன்பாக அரவணைக்கக்கூடிய பாக்கர், இவர் என்ன இப்படி இருக்கிறார், இவ்வளோ ஒரு பாரபட்சம் பார்க்காம ரொம்ப சிம்பிளாக பழகுறாரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல மனிதரும் கூட. இதில் என்னென்னா, அண்ணன் பாக்கர் அவரை பற்றி முன்னாடி ஒரு பேச்சு பூச்சி தெரியுமா, 2008 காலங்களில் அவர் சொன்னதாக அவரோடு நெருக்கத்தில் இருந்தவர் ஒரு நம்ம ஓதி முடிச்சுட்டு வெளியே வந்து தாவா பணியில் இருக்கும் பொழுது அப்போ அவரோட இப்பயும் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்மள்ட்ட சொன்னது, என்னை பற்றி யாரெல்லாம் தவறாக பேசுகிறார்களோ அவர்களை பற்றி நீங்கள் யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவர்களுக்கும் எனக்கும் உள்ளது நான் அல்லாஹ்விடத்தில் பார்த்து கொள்கிறேன். சாதாரண வார்த்தை இல்லை. பள்ளிக்கு மேலே பள்ளி போட்டும் கூட எனக்கும் என் ரப்புக்கும் உள்ளது, ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு ஒருத்தர் கடந்து போக முடியுதுன்னா மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை அப்படிங்கிறது தான். இப்போ இன்னைக்கு முதற்கொண்டு ஒரு நல்ல மனிதர், அல்லாஹ்வோட அழைப்பு இருந்தாலும் அந்த உம்மத்தை இழந்து விட்டது அப்படிங்கிறது தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அந்த அவர் செய்த அந்த அமல்களுக்காக அல்லாஹ் மகஃபிரத்தும் மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸும் கொடுப்பானாக. அவர் ஒரு பேர் இயக்கம் கண்டு நடத்தி கொண்டிருந்தார். அந்த இயக்கத்துக்கு அடுத்து ஒரு சிறந்த ஒரு தலைமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவானாக. இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு உண்மையிலேயே வார்த்தை இல்லை. அவ்வளோ ஒரு கணம் உள்ளத்தில். அப்போ ஒரு நல்ல மனிதர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அறிஞர் கோவை ஐயூப் அவர்கள் இறந்த நிலையில் அண்ணன் பாக்கர் அவர்களும் இறந்த ஒரு நிலை ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்தை மறுமையில் வழங்குவானாக, கபர் வாழ்க்கையை லேசாக்கி வைப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ். கூலி கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.